வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம my V3 ஆப்பில் எந்த ஒரு அப்டேட்டும் பார்க்க போகிறதில்ல. ஆனால் நம்ம உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய comments அதை பார்க்கும்போதில் உண்மையிலேயே அவங்க உள் மனசுலேருந்து கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி comments தான் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலேயே நம்ம மனசுலேயே உள்ளது தான். அதற்கான பதில் இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறோன்றது இல்லை, நம்ம வந்து உங்களில் ஒருத்தர் தான். கம்பெனிக்கு வந்து சப்போர்ட்டெல்லாம் கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கரெக்டாக தான் எடுத்து சொல்கிறோம். கம்பெனி பக்கம் தப்பு இருந்தாலும் அதை சொல்ல தான் செய்வோம். நம்ம மக்கள் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த கமெண்ட் வந்து என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அது ஒரு சில கமெண்ட் வந்து நமக்கு உண்மையிலேயே உண்மையாகவே அவங்க மனசுலேருந்து கேட்குறது தான். அது நம்ம மனசில் இருக்கிறது தான். இருந்தாலும் அது என்னன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களே வந்து சேரும். நம்ம இந்த வீடியோவில் வந்து நிறைய comments எல்லாம் பார்க்க போகிறதில்ல. ஒரு 2-3 பேர் comments அனுப்பியிருக்காங்க. அதை பார்க்கும்போதில் நம்ம my V3 உறுப்பினர்கள் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. அது என்ன comments அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த ஃபஸ்ட்டு கமெண்டில் சகோதரி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வட்டிக்கு வாங்கி காசு தர முடியாமல் கடன்காரர்களிடம் தினமும் பேச்சு வாங்கி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் அங்கே ஏமாற்றி சேர்த்து விட்டவர்களை டூர் கூட்டிகிட்டு போங்க. இந்த கமெண்ட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு நடுத்தர மக்கள் தான் அதிகமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த மாதிரி நிறைய கடன் வாங்கினவங்களும் இருக்காங்க, லோன் வாங்கினவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இது உண்மையான விஷயந்தான். ஏன்னா இதை வந்து முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி இந்த ஏமாற்றி சேர்த்து விட்டார்கள் அப்படின்றது வந்து கொஞ்சம் தப்பான ஒரு இதுதான். ஏன்னா உங்கள்கிட்ட எந்த ஒரு விஷயமே சொல்லலாமல் நீங்கள் போய் ஜாயின் பண்ணியிருக்க முடியாது. நானுமே அப்படி தான். கண்டிப்பாக அவங்க டீட்டெயிலெலாம் இந்த மாதிரி இருக்குப்பா இந்த மாதிரி இருக்குப்பான்னு சொல்லலாமேலாம் ஜாயின் பண்ணி விட்டுருக்க மாட்டாங்க. அப்படி ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா அது அவங்களோட அப்ளைனரோட முழு தவறு. அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி ஜாயின் பண்ணியிருந்தாங்க, எதுவுமே சொல்லலாமல் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க, உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னாக்கும் அது வந்து அவங்க மேலே தவறு தான். ஆனால் அந்த மாதிரி இருக்காருக்கு சான்ஸ் இல்லை. அதனால் அந்த ஒரு இது மட்டும் நம்ம ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். மற்றபடி அவங்க கமெண்டில் அவங்க கொடுத்துருக்குற விஷயம் வந்து சரிதான், அந்த ஒரு விஷயத்தை தவிர. இப்போ நம்ம ரெண்டாவது கமெண்ட் பார்க்கலாம். ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, முடிந்தவரை 15,000க்குள் இருப்பவர்களுக்கு பேமெண்ட்டு தரலாம்ல சார், கம்மியான நம்பர் தானே இருப்பாங்க, அதற்கு எலெக்ஷன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வராதில்ல சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் எலெக்ஷன் கமிஷன் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ன கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் நம்மளும் இதை வந்து ஏற்றுக்கிறோம். ஏன்னா கம்மியான நம்பர் தான் இருப்பாங்க, 15,000க்கு கீழே விட்ரால் கொடுத்துருக்குறவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக விட்ரால் கொடுக்கறனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதுக்கு வந்து நிறுவனம் தான் முடிவு எடுக்கணும். இதுக்கு வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லைங்களா. நிறுவனம் பார்த்து என்ன வேணாலும் செய்யலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். எனக்கு இந்த டூர் வேண்டாம், முதல்ல கடனில் கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்களுக்கு நியாயமான தர வேண்டிய பணத்தை தர பாருங்க என்று சொல்லாமல் ஜாலியாக கிளம்பிட்டாங்க. ஓ, இது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உறுப்பினர்களை சொல்கிறாங்க, நீங்கள் போயிருக்கக்கூடாது, முதல்ல வந்து மக்களுக்கு வந்து சேலரி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா, நம்ம இப்போது SG4 achievement ஆகியிருந்தாலும் நம்மளும் கண்டிப்பாக போயிருந்திருப்போம். ஏன்னா நிறுவனத்தில் என்ன அப்டேட் நடக்குது அப்படின்றது தெரியணும் அப்படின்றதுக்காகவும் போயிருப்போம். ஏன்னா இதில் மீட்டிங்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார் MD sir. அதனால் வந்து அந்த அப்டேட் தெரியறதுக்காக கூட நம்ம போயிருந்திருப்போம். இது வந்து நம்ம சொல்ல முடியாது. சகோதரி சொல்கிறது ஒரு பக்கம் நியாயமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவங்க வந்து இப்போது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறுவனம் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறுவனம் எப்படி நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த 2 மாதம் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து நிறுவனத்தை குறை சொல்ல முடியாது. எலெக்ஷன் ஒரு காரணமாக அப்படின்னா அது நமக்கு தெரியாது, ஓகேங்களா. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு என்னன்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆன்லைனை பொறுத்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டு கம்பெனி அப்படின்ற பேர் எடுத்ததுன்னா அது my V3 ads தான் நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க நம்பிக்கையாக இருந்தாங்க, இப்போயும் நம்பிக்கையாக தான் இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா ஜூன் 4க்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆன்லைன் பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு ரிஸ்க் இருக்க தான் செய்யும், அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம், நம்பிக்கையாக இருப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணியிருப்போம், அவங்களாம் எவ்வளோ உண்மையாக இருந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். V3 எப்படி இருந்துச்சு அப்படின்றதும் நமக்கு தெரியும். V3யை பொறுத்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டு கம்பெனி அப்படின்னே சொல்லலாம். நான் கம்பெனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம், இருந்த உண்மையை சொல்கிறேன், ஓகேங்களா. இருந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி ஒரு நிறுவனம் தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக my V3 இருந்துச்சு. இப்போ இந்த எலெக்ஷன் காரணமாக சொல்கிறாங்க, பார்க்கலாம், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த கமாண்டை பார்க்கலாம். அடுத்த கமாண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்ம உறுப்பினர்கள் யாராவது கருப்பு கவுனி அரிசி இருக்குங்க இல்லையா, அது யாராவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் போய் வாங்கும் போது உங்களுக்கு வந்து கிலோவே 250 ரூபாய்க்கு மேலே வரும். நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து அவங்க தோட்டத்தில் விளைவிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாங்க. யாருக்காவது வேணும் அப்படின்னா அடுத்த வீடியோ நான் வந்து அதோட டீட்டெயில் ஃபுல்லாக போடுறேன். அடுத்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதோட காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான சீப் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. அதை நான் அடுத்த வீடியோ என்னன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். அடுத்த கமெண்ட் என்னென்னா, எனக்கும் டூர் வேண்டாம், KYC update பண்ணாமல் இருக்காங்க, ஜூனில் அமௌண்ட் வந்துருமா நம்பலாமான்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடி சொன்னது தான், நம்பிக்கை தான் நம்ம ஆன்லைன் பிஸ்னஸேன்னு. கண்டிப்பாக கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த இன்னொரு சகோதரி கேட்டது மாதிரி அந்த 15,000க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ கொடுக்கலாம். எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு. முன்னாடி வந்து எலெக்ஷன் முடிஞ்சுனே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க.
எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு. அந்த 15,000க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறது நல்லது. ஆனால் ஜூன் 4ன்னு சொல்லிட்டாரு. சரி பார்ப்போம், அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கேஒய்சி அப்டேட் பண்ணோம் இல்லைங்களா, அதெல்லாம் இன்னும் வெரிஃபிகேஷனே பண்ணாமல் இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு மேலாச்சு இல்லையா, நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது நம்ம வெரிஃபிகேஷன் கொடுத்து, இன்னும் அதுவுமே கம்ப்ளீட் ஆகலாமல் இருக்குது, வெரிஃபைட் ஆகலாமல் இருக்குது. அதாவது பண்ணி வைக்கலாம், அதுவும் பண்ணலாமல் இருக்காங்க. நேற்று கூட நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு 200 பேருக்கு மேலே ஓட் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 10% பேர் கூட வெரிஃபைட் ஆயிடுச்சுன்னு சொல்லலை, ஓகேங்களா. 92%க்கு மேலே வந்து வெரிஃபைட் ஆகலாமல் இருக்குன்னு தான் ஓட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போல் என்ன ஜூன் மாதத்துக்குள்ளே வெரிஃபைட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம உள்ளதை சொல்லியிருக்கிறோம். யார் மனதாவது புண்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசியிருந்தால் மன்னிக்கவும். அது நிறுவனமாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்குற யாருக்காவது கருப்பு கவுனி அரிசி வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோ நம்ம ஃபுல் டீட்டெயிலாக போடலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்கலாம். Okay friends, thank you.